ஒரு காட்டுல ஒரு அழகான ரோஜா இருந்துச்சு. அதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி நண்பரும் இருந்துச்சு. ஒரு நாள் வெளியில போன பட்டாம்பூச்சி திருப்பி வரப்போ ரோஜா தேனி கூட நட்பா இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரே வருத்தமா போச்சு. உடனே அந்த ரோஜா கூட சண்டைக்கு போச்சு பட்டாம்பூச்சி. அதுக்கு அங்க ரோஜா சொல்லுச்சு, நீ ஏன் நான் இன்னொருத்தர் கூட நட்பா இருக்கிறத விரும்ப மாட்டக்க? நான் சுரக்கிற தேன் எல்லாத்தையும் சேகரித்து மனிதர்களுக்கு கொடுத்து நான் பிறந்த பிறவி பயனை அடைய செய்கிறது அந்த தேனியோட வேலை. அதனால்தான் நான் அது கூட நட்பா இருக்கணும். ஆனால் நீ அதை பார்த்து பொறாமைப்படுறது சரியில்லைன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட பட்டாம்பூச்சி சொல்லுச்சு, அடடடா, உன்னை பொறாமையால் அவமதிச்சிட்டேனே, எனக்கு தக்க தண்டனை கொடுன்னு சொல்லுச்சு. அப்பந்தான் பொறாமை குணம் உள்ளவர்களுக்கு வெளியில இருந்து துன்பம் வர தேவையில்லை. அவங்களோட பொறாமை குணமே அவங்களுக்கு தண்டனை தான். பொறாமை எண்ணமே ஒருவருக்கு தண்டனையாக அமையும்.